ஒரு ரூபா பெட்டிக்கடை பால்கோ எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க. அதுக்கு நான் பொரிகடலை எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவு பொரிகடலை எடுத்திருக்கேன். ஒரு கப்பு பொரிகடலைக்கு நம்ம அரை கப் அளவு சீனி எடுக்கணும். அரை கப் அளவு சீனி எடுத்துட்டு ரெண்டையும் சேர்த்து நம்ம மிக்சியில் வந்து அரைக்கணும் பார்த்துக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு சட்டியில் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் நல்லா சூடானக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை அந்த சட்டியில் போட்டு நல்லா கிளறி விடணும். நல்லா கிளறி விடனக்கப்புறம் ஒரு தட்டில் நல்லா சமப்படுத்தி அதை வந்து நல்லா சமமாக நல்லா மாவை நல்லா திக்காக வச்சு வைக்கணும். அதுக்கடுத்து கட் பண்ணால் வரும். எனக்கு கட் பண்ணி எடுக்கும்போது அந்த இது வரவே இல்லைங்க, உடஞ்சிட்டு வந்தது. பேசாமல் உருண்டை பிடிச்சி கொடுத்துடலாமா அப்படின்னு நினச்சேன். ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன்னு நினச்சேன். அதுக்கடுத்து தான் கொஞ்சோண்டு பால் ஊற்றி திருப்படி சமப்படுத்தி வச்சேன். அழகாக வந்துட்டுங்க. ஒரு ரூபா பெட்டிக்கடை பால்கோ அழகாக வீட்டில் செய்யலாம்.
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க.
ரெண்டே ரெண்டு பொருளை பயன்படுத்தி நீங்களும் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே. அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.